ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். SBM YouTube சேனலை பார்த்திடுவோம். அதில் சொல்லப்படும் அபூர்வ தகவல்களை தெரிந்து கொண்டு தெரிந்ததை அறிந்ததை புரிந்ததை திறனாய்வுகள் செய்து ஆனந்தமாக இருந்திடுவோம். உடலை பாதுகாத்திடுவோம். இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். வாழ்க வளர்க உயர்க வெல்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷமுங்க. இன்னைக்கு நான் சொல்ல போற ஒரு பிரயோசனமான தகவலும் அபூர்வமான செய்தி என்னன்னா, உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். மனிதனுடைய உடம்பு ஆரோக்கியமா எப்பயும் இருக்கணும். ஆனா எப்பயும் அது மாதிரி இருக்கிறதில்ல. அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? மனுஷன் சரியான நேரத்தில் சாப்பிடாது, சரியான நேரத்தில் தூங்காது, சரியான நேரத்தில் பல்லு விளக்காது, சரியான நேரத்தில் குளிக்காது. இதெல்லாம் சரியா இருந்தால்தான் மனிதனுடைய வாழ்க்கை ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு சூழலுக்கு ஏற்படுத்தப்படும். ஒரு மாணவனும் ஒரு ஆசிரியரும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அதை பத்தி இப்ப சொல்ல போறேன். என்னடா மாணவனும் ஆசிரியரும் சந்திக்கிறது ஒரு பெரிய விஷயமா, இது எது எங்கேயும் நடக்காதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுல ஒரு விஷயம் இருக்கு. மாணவன் கிரிக்கெட்டோ எதவோ அப்படியே விளையாண்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. எல்லா பசங்களும் ஏதோ விளையாண்டுக்கிட்டே இருந்திருக்கான். அப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பையன் எடுத்து இன்னொரு பையன் மேல கல்லை கொண்டு எரிஞ்சிட்டான். ரத்தம் வந்துகிட்டே இருக்கு. அந்த பக்கம் வாத்தியார் வந்திருக்கிறாரு. மறுபடியும் ஒரு பந்தை போடுறேன்னு சொல்லிட்டு வாத்தியார் மேல அந்த இதை எரிஞ்சிட்டான். வாத்தியார் அப்படி வயசானவர், ஒரு 80 வயசு இருக்கு அவர். டக்குன்னு கீழே விழுந்துடுறாரு. வாத்தியார் கீழே விழுந்துடுறாரு. ஓடி வராங்க 4 பசங்க ஓடி வந்து அந்த வாத்தியார் அப்படியே தூக்கி உட்கார வைக்கிறாங்க. அப்ப உட்கார வைக்கிற போது வாத்தியார் கண் கலங்குறார். ஏன்னா இவங்களுக்கு வயசு எத்தனை இருக்கு, இவங்களோட படிச்சது, இந்த படிச்ச பையங்க பழைய மாணவர்கள் இப்படி விளையாண்டுருக்கான். வாத்தியார் அடையாளம் தெரியல. அப்ப வாத்தியார் சொல்லியிருக்காரு, அப்பா நான் சொல்லி கொடுத்த அந்த வித்தைகளை ஒன்ன கூட நீங்க கையில எடுக்கலையாப்பா அப்படின்னு இருக்காரு. சார் மன்னிச்சுக்கணும் சார், நான் தெரியாம இந்த விளையாட்டு விளையாண்டேன் சார், உங்க மேல கல் விழுந்துருச்சு, பையன் மேல ரத்தக்கரையா வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த பையன்கிட்ட அந்த வாத்தியார் சொன்ன ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா? தம்பி, விளையாடுறது தப்பு இல்லை, ஆனா முறையா விளையாடணும். முறையா விளையாண்டு அந்த விளையாட்டுக்கு பெருமை சேர்க்கணும். இப்ப நீ விளையாட்டுக்கு பெருமை சேர்க்கறத விட உடம்ப பாரு. முத அந்த பையனை நீ கல்லை கொண்டு எரிஞ்சிட்ட, பந்துன்னு நினைச்சு அந்த கல்லை கொண்டு எரிஞ்சிட்ட, எதுக்கு எரிஞ்சேன்னு சொல்லி தெரியல. இப்ப அவனுக்கு ரத்தமா வந்துகிட்டு இருக்கு. முதல்ல அவனை தூக்கிட்டு போய் முதலுதவி செய்யி.
முதலுதவி செஞ்சதுக்கு பின்னாடி கிரிக்கெட் விளையாடு. தம்பி, கிரிக்கெட் முக்கியமான விளையாட்டு தான்ப்பா. அப்படி விளையாடுறது பெருசு இல்ல, ஆனா உங்களை காப்பாத்திக்கிட்டு விளையாடணும் சாமி, உங்களை காப்பாத்திக்கிட்டு விளையாடணும். கிரிக்கெட்டை நீ விளையாடுறது உலக பிரசித்தி பெற்ற விஷயம்னு நீ நினைக்கிற. ஆனா அந்த பந்தை நீ எங்க எரியணும்னு சொல்லி பார்த்து கூர்மையா எரியணும்ப்பா. நீ வேற இடத்துல படாத இடத்துல பட்டுருச்சுன்னு வச்சுக்க, ஒரு உயிர் தளத்துல நீ எப்படி கல்யாணம் முடிப்ப, எப்படி உனக்கு பிள்ளை பிறக்கும், இதெல்லாம் நீ யோசிக்கணும் தம்பி, இதெல்லாம் நீ யோசிக்கணும். முத உடம்ப வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு பார்த்துக்க, ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கு நீ பார்த்துக்க, அப்பத்தான் நல்லது. எனக்கு லேசான அடி, அந்த மாணவனை கூட்டு போய் ஆஸ்பத்திரியில காட்டு, அப்பத்தான் உனக்கு நல்லது. இன்னைக்கு இருக்கிற தகவல்ல இந்த மாணவரும் ஆசிரியரும் பேசின அந்த பேச்சு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா எடுத்துக்கங்க. இல்ல இதுக்கு மேல ஏதோ விஷயம் இருந்தாலும் இதோட சேர்த்து இந்த ஜனங்களுக்கு சொல்லுங்க. <laughs> அடுத்து நாளைக்கு சந்திக்கிறேன். மகிழ்ச்சி.